வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எதை பற்றி சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பிஎஃப் கேஷ் இருக்கு இல்லைங்களா? நீங்கள் கம்பெனிலையோ இல்லை ஆஃபீஸ்லேயோ எதனா ஒர்க் பண்ணும்போது பிஎஃப் பிடிப்பாங்க இல்லைங்களா? அந்த கேஷ்லேருந்து அட்வான்ஸ் காசை எப்படி நம்ம எடுக்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், அது எப்படின்ட்டு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு உங்கள் கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுளை ஓப்பன் பண்ணி பிஎஃப் யூஏஎன் லாகின் டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு இப்படி தான் ஓப்பன் ஆகும். அதில் யூஏஎன் அப்படின்ற வெப்சைட்டை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு ஸ்க்ரீன் இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த யூஏஎன் அண்ட் பாஸ்வேர்டுன்னு காமிக்கும். அந்த யூஏஎன் நம்பருன்றது நீங்கள் சேலரி ஸ்லிப் வாங்குறீங்க இல்லைங்களா, அதில் இருக்கும் பாருங்கள் நம்பரு. அந்த நம்பர் தான் அந்த யூஏஎன் நம்பரு. அதை போட்டுட்டு அதுக்கான பாஸ்வேர்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் அந்த கேப்சா நம்பர் காமிக்கும். அந்த கேப்சா நம்பரும் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி போட்டு நீங்கள் திருப்பியும் என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணி திருப்பியும் அதில் கேப்சா நம்பர் காமிக்கும். அந்த கேப்சா நம்பரும் போட்டுட்டு நீங்கள் சப்மிட்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜு ஓப்பன் ஆகுங்க. நான் காட்டுறேன் இருங்க. இப்படி தான் ஓப்பன் ஆகும், சரிங்களா? உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் அந்த பேர் எல்லாம் வந்துடும். ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. உங்கள் நேம் தான் ஓப்பன் ஆகிருக்கும். அதை ஒரு வாட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கன்னா, நெக்ஸ்ட்டு ஆன்லைன் சர்வீஸ்னு இருக்கும். அதை பார்த்துட்டு அங்கே ஓ ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஆன்லைன் சர்வீஸை ஓகே கொடுத்துட்டு அதில் கிளைம் ஃபார்ம் தேர்ட்டி ஒன் காமிக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் காமிக்கும். அதை ஓகே கொடுங்க. அதை ஓகே கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜில் அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்துடும். உங்களோட நேமு எல்லாம் வந்துடும். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேங்க் நம்பர் போட்டு நீங்கள் அக்கௌண்ட் நம்பர் போட்டு வெரிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் வெரிஃபைன்னு ஒரு பாக்ஸ் காட்டும் பாருங்கள். அந்த பாக்ஸில் என்ன பண்ணுங்கள், உங்களோட பேங்க்கில் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அக்கௌண்ட் நம்பர், அந்த நம்பரை கொடுத்து வெரிஃபை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வெரிஃபை ஆயிரும். அது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் ஃபார் ஆன்லைன் கிளைம்னு கீழே இருக்கும். அங்கே ஓகே கொடுங்க. அங்கே ஓகே கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு இப்படி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். அக்ரியா அப்படின்னு கேட்கும். கீழே கீழே செக் பாக்ஸ் இருக்கும். அதை கொடுத்துட்டு ஓகே அக்ரி அப்படின்னு எஸ் அப்படின்னு கொடுத்துட்டு அந்த க்ரீன் கலர் எஸ் கொடுத்துருங்க. எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ் இப்படி தான் வரும். இப்படி தான் வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா I want to apply ஃபார்னு கடைசியாக ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணுங்கள். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு கீழே PF advance ஃபார்ம் தேர்ட்டி ஒன்றுன்னு இருக்கும். அங்கே ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு இப்படி தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா செலக்ட் சர்வீஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஓகே கொடுத்து டிஎன்ஏஎம் நம்பர்ஸ் காட்டும். அந்த நம்பர்ஸ் இருக்கிறத செலக்ட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா purpose for which advance is ரிக்வயர்டுன்னு கா காமி கேட்கும். அதையும் ஓப்பன் பண்ணி இல்லினஸ்ன்னு டைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன அமௌண்ட் வேணுமோ அதை டைப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ் எல்லாம் கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிடுங்க. பேங்க் பாஸ்புக்கில் எப்படி இருக்கோ அதே மாதிரி என்ட்ரு பண்ணிவிடுங்க. என்ட்ரு பண்ணி ஓகே கொடுத்துருங்க. நம்ம பாஸ்புக் இல்லைங்களா, பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜை வந்து ஃபோட்டோ எடுத்து ஒரு இரநூறு கே ஐநூறு கேபிக்குள்ளே, நூறு கேபிலேருந்து ஐநூறு கேபிக்குள்ளே ஜேபிஜி பிடிஎஃப் அந்த மாதிரி ஃபார்மேட்டாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃபோன்லேயே ஐநூறு கேபிக்குள்ளே வரா மாதிரி கன்வெர்ட் பண்ணிட்டு அதில் வந்து சூஸ் ஃபைல் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஓப்பன் ஆகும். உங்கள் ஃபோனில் இருக்க நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்க ஃபோட்டோஸ்லாம் ஓப்பன் ஆகும். அதில் இது எங்கே பாஸ்புக் எடுத்து வச்சுருக்கீங்களோ பாஸ்புக்கு அப்படின்னா செக் லீஃபு ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று. மோஸ்ட்லி பாஸ்புக் வச்சிங்கன்னா நல்லா கரெக்டாக இருக்கும், சரிங்களா? அதெல்லாம் ஆல்ரெடி கரெக்டாக சூஸ் பண்ணிட்டு அப்லோட் பண்ணிவிடுங்க. அப்லோட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கீழே கடைசியாக ஒரு பாக்ஸ் இருக்கும், அங்கே டிக் கொடுத்துருங்க. டிக் கொடுத்தீங்கன்னா ப்ளீஸ் வெயிட்டு அப்படின்னு காமிச்சு கீழே கெட் ஆதார் ஓடிபின்னு கேட்டோம் காமிக்கும். அந்த இடத்துல ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஒரு ஓடிபி வந்து இல்லைங்களா, அதே மாதிரி இன்னொரு ஓடிபி நம்பர் வரும். அந்த வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் பேஜில் அந்த ஓடிபி என்டர் பண்ணிவிடுங்க. ஒரே நிமிஷம் காட்டுறேன். இது பாருங்கள், என்டர் ஓடிபின்ட்டு அந்த ஓடிபி ஓகே கொடுத்துட்டு வேலிட் ஓடிபி அந்த சப்மிட் கிளைம் ஃபார்ம்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பேஜ் காட்டுறேன் பாருங்கள் எப்படி வரும்ன்ட்டு. லோட் ஆகுற மாதிரி கொஞ்ச நேரம் சுற்றிட்டு இருக்குங்க பேஜ். கொஞ்ச நேரம் ஒரு பத்து செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட்டு எல்லாமே sub advance claim for submitted successful in போர்ட்டல்னு வந்துடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி மொபைலில் மெசேஜ் வரும், நம்மளை அப்லோட் பண்ணது எல்லாம் சக்ஸஸ் ஆகிடுச்சு அப்படின்ட்டு. மோஸ்ட்லி த்ரீ ஒர்க்கிங் டேஸில் கிளைம் ஆயிருங்க. இது நான் பண்ணி அவங்களுக்கு ஓகே ஆயிடுச்சு. இதில் எதனா டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன், சரிங்களா? இந்த தகவலை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உடனே உங்களுக்கு வரும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் என்னோடய சேனலெல்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.